Hi friends, welcome to K B C Samaiyal. குழந்தைங்களுக்கு கடையில் விற்கிற ஜெல்லிலாம் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்லேயே ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியான ஆரஞ்சு ஜெல்லி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஆரஞ்சு ஜெல்லிக்கு மூணு ஆரஞ்சு வந்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதோட தோல்லாம் எடுத்துகிட்டு ஜூஸ் நல்லா எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஆரஞ்சு கட் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு தண்ணி எதுவுமே கலக்கல, இந்த அளவுக்கு ஜூஸ் வந்து எடுத்தாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஆரஞ்சு ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. உங்கள் ஆரஞ்சோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சீனி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தான் சீனி வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து வெனிலா ஃப்ளேவர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கஸ்டர்ட் பவுடருக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக ஆரஞ்சு ஜூஸ் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி வந்து விட்டுப்போம். ரொம்ப சேர்க்க தேவையில்லை. உங்கள் ஆரஞ்சு ஜூஸோட அளவுகளை பொறுத்து கஸ்டர்ட் பவுடர் அளவுகளையும் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆரஞ்சு ஜூஸோடைய கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். எனக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிறனால சீக்கிரமாக வந்து கெட்டியாகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. மூணே மூணு இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும், ஒரு சூப்பரான ஜெல்லி செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம அகர் அகர் ஜெலட்டின் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியான ஜெல்லி வந்து செஞ்சிடலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நேச்சுரல் கலர்லேயே செஞ்சுக்கலாம். இந்த நான் வீடியோக்காக மட்டும் தான் கலர் வந்து சேர்க்குறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டே இருப்போம். நல்லா திக்காகி வரட்டும். இப்போ திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டே இருப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா திக்காகி இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஹல்வா மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வந்து வச்சிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாக்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். அது வந்து கொஞ்சம் எண்ணெய் நெய் ஏதாவது தடவி வந்து வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டான அளவுல வந்து வரும். ரொம்ப கெட்டியாயிட்டிங்கன்னா ஹல்வா மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் வச்சாச்சு. இப்போ நல்லா செட் ஆகிருக்கும். பாருங்கள், சூப்பராக செட் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு எடுத்துடலாம்.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. செம்ம சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்குற ஜெல்லிலாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். விரும்பி சாப்பிடவங்க ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியில் கொஞ்சம் நெய் இல்லை எண்ணெய் ஏதாவது தடவிக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிப்போம். கட் பண்ணும்போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். அகர் அகர் ஜெலட்டின் எதுவுமே தேவையில்லை, செம்ம சூப்பராக இருக்கும். வாயில் போட்டோன்னே அப்படியே மெல்ட் ஆகிடும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கடையில் உள்ள மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், செம்ம சாஃப்டாக இருக்குது. வாயில் போட்டோன்னே அப்படியே மெல்ட் ஆகிடும். நீங்களே பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆரஞ்சு ஃப்ளேவரோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக டெசிகேட்டட் கோகோனட் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அப்படியே சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இந்த ஜெல்லியெல்லாம் எடுத்து இந்த போட்டுடுவோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு நல்லா அப்படியே கோட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். கடைகளில் வாங்குகிற அந்த ஜெல்லி மாதிரியே இருக்கும் பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்கும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் கோட் செஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா ஜெல்லியுமே டெசிகேட்டட் கோகோனட்டை நல்லா டிப் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். குழந்தைங்க ஜெல்லிலாம் கடையில் வாங்கி கேட்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் உள்ள போல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆரஞ்சு ஃப்ளேவரோட எக்ஸ்ட்ரா நம்ம எந்த ஒரு ஃப்ளேவர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கலர் கூட நான் வீடியோக்காக மட்டும் தான் சேர்த்தேன். நீங்கள் வீட்டில் செய்கிறதா கலர் கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. செம்ம சாஃப்டாக வந்துருக்கும். நீங்கள் இந்த டெசிகேட்டட் கோகோனட்டில் டிப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நான் வீடியோக்காக மட்டும் தான் வந்து பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் செய்கிறீங்கன்னா நார்மலாக அப்படியே வந்து கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்மளுடைய ஜெல்லி வந்து ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டோன்னே அப்படியே மெல்ட் ஆகிடும். செம்ம சூப்பராக வந்துருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கஸ்டர்ட் வச்சு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.